வில்வ இலை சிவபெருமானுக்குரிய முக்கிய அர்ச்சனை பொருளாகும். பலவிதமான மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வதை விட ஒரு வில்வம் கொண்டு அர்ச்சனை செய்தால் அதிக பலன் கிடைக்கும் என்பார்கள். வில்வ இலைகள் ஆன்மீக அதிர்வலைகளை உள்வாங்கும் தன்மை கொண்டவை. இவற்றை பூஜைக்கு பயன்படுத்திய பிறகு வீட்டிலும் நாம் பயன்படுத்தும் பண பைகளிலும் வைக்கும் போது தெய்வீக தன்மை நிறைந்திருக்கும் என்பது சான்றோரின் வாக்கு. ஆன்மீக குணங்கள் மட்டுமல்லாது பலவிதமான மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது வில்வ இலை. சிவபெருமானின் அம்சமாகவே கருதப்படும் வில்வ இலைகள் இறைவனின் திரிசூலத்தை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மூன்று இலைகளும் இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி ஆகிய மூன்று சக்திகளை குறிக்கிறது. பிரணவ மந்திரத்தின் அம்சமாகவும் மூன்று வகையான பூஜைக்குரிய மலர்களின் மொத்த வடிவமாகவும் வில்வ இலைகள் விளங்குகிறது. வில்வ மரங்களில் பல வகைகள் உண்டு.